ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலுக்கு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவும் பிருந்தாவும் பார்த்தோம்னா அவங்க பாலாஜியை சந்திச்சிருந்தாங்க. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து விஜயோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே பாலாஜி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ என் விஜய் வந்து என்னை வர சொன்னாலான்னு கேட்கும்போது, ஆமாம் உங்களை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னால் அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு வீராவும் பிருந்தாவும் சொல்லவும் அதை வந்து பாலாஜி நம்பிட்டு அவங்க கூட வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்களும் விஜயும் வந்து எப்படி சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ பாலாஜியும் வந்து நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பிருந்தா வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகவும், எதுக்காக இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வீட்டில் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இங்கே தான் வந்து உங்களை விஜய் வர சொல்லியிருக்கிறா அப்படிங்கவும் பாலாஜி அதை நம்பிட்டு சரி அப்படின்றதாங்க. அடுத்த நாள் பார்த்ததுமே வந்து எல்லாருமே கோர்ட்டுக்கு வராங்க. அப்போ வந்து வீரா, பிருந்தா, ராமச்சந்திரன், வள்ளின்னு எல்லாருமே கோர்ட்டுக்கு வரவும் இங்கே பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அழுதுகிட்டு ரொம்ப சோகமாக இருக்கவும் அப்போ அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, எங்க பாரு கண்மணி, நீ அழுது அழுது எதுக்காக வந்து உன் குழந்தையும் உன் உடம்பையும் நீ கெடுத்துக்கிடுத, நான் சொல்றதை கேளு, உங்க அண்ணனுடைய கதை தான் முடிஞ்சு போச்சுது, ஆனா மாப்பிள்ளை உன்னை நல்லா தானே கவனிச்சுக்கிட்டாரு, அதை நீ கொஞ்சமாவது நினைச்சு பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாண்டியோட கதை முடிஞ்சுதுன்னா அது வந்து அவன் என்ன திட்டம் போட்டா பண்ணினாரு, அது வந்து ஒரு விபத்து, அதனால நீ அதை நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிடாத, அது மட்டும் இல்லை மாப்பிள்ளை உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாம அவர் இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ வேதனைப்பட்டாரு, நீ கொஞ்சம் கூட அதை வந்து நினைச்சு பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லவும், அந்த குடும்பத்துல உனக்கும் வீராவையும் சரி அவங்க எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாங்க, என் பிருந்தா கூட அங்கே நல்லா தானே இருக்கிறா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜய் மட்டும்தான், மற்றபடி அங்கே எல்லாருமே வந்து உன்னை நல்லா தானே கவனிச்சுக்கிட்டாங்க, அதையா நீ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டியா அப்படின்னு கண்மணி கிட்ட அவங்க அம்மா பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசை வந்து சரி பண்ணிட்டு இருக்கவும் அப்போ கண்மணி வந்து ராகவ் தன் கூட இருக்கும்போது என்னெல்லாம் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கண்மணி நினச்சி பார்த்து அவங்க அழுறாங்க. அப்போ கண்மணி சொல்கிறாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, அவர் என் மேலே உயிராக தான் இருக்கிறாரு, ஆனால் அண்ணனை நினைக்கும் போது எனக்கு அவர் மேலே கோபந்தமா வருது அப்படிங்கும்போது, எங்க பாரு கண்மணி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நீ உன் அண்ணனை இழந்திருக்கிறேன்னா நான் என் பெத்த பிள்ளையை இழந்திருக்கிறேன், நான் 10 மாதம் நான் சுமந்து பெத்த பிள்ளையை இழக்கும் போது அதோட வேதனை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுமா, ஆனால் நீ அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா, அப்படி இருந்தும் நான் எதுக்காக நான் அமைதியாக இருக்கிறேன்னா எதுவுமே திட்டம் போட்டு நடக்கலை, எல்லாமே தற்செயலாக நடந்து முடிஞ்சு போச்சுது. அப்படி இருக்கும்போது ராகவ மாப்பிள்ளை என்ன பண்ணுவார் அப்படிங்கும்போது, சரிதாம்மா, அப்படின்னாலும் அவர் தப்பு பண்ணுனா அவர் வந்து அந்த தப்பை வந்து அவர் தான் பண்ணுன்னு சொல்லி ஏற்றுக்கணும்ல, ஆனால் அவர் என்னன்னா மாறன் வந்து அந்த தப்பை நான் தான் பண்ணணும்னு சொன்னாலும் இவர் வந்து அமைதியாக இருந்துட்டாருல, என் கூட ஒவ்வொரு நாளும் அவர் என் கூட குடும்பம் நடத்தும் போது அவருக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமையே இருந்திருக்கும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, மாறன் மாப்பிள்ளை வந்து ராகவ் தம்பியை வந்து காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு வந்து பண்ணினாரே தவிர மற்றபடி அவர் ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக குற்ற உணர்ச்சியில தான் இருந்திருப்பாரு, அதனால தான் உன்னை சந்தோஷமா நல்லபடியாக வச்சுக்கணும்னு சொல்லி நினைச்சனால தான் அவர் உங்ககிட்ட அந்த அளவுக்கு ஒரு பாசமாக இருந்திருக்கிறாரு, அதையும் நீ நினைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு எதுவுமே திட்டம் போட்டு யாருமே வந்து நினைக்கல, எல்லாமே தற்செயலாக நடந்து முடிஞ்சு போச்சுது, உங்க அண்ணனோட விதி அன்னையோட முடியுது போலுக்கு, அதுக்கு வேற யார் என்ன பண்ண முடியும், ஆனால் இப்போ உங்க அண்ணன் இல்லாட்டாலும் அவங்க மூணு பேருமே சரி உங்க மூணு பேர்த்தையும் நல்லா தானே பார்த்துக்கிட்டு தாங்க, அதையே நீ நினைக்க மாட்டேங்கிற? உங்க அண்ணன் வந்து நீங்களாம் சந்தோஷமா வாழ்ந்தாதான் அவனுடைய ஆத்மா சாந்தி அடையும். நீங்களாம் இந்த மாதிரிக்கு கண் கலங்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அவனுடைய ஆத்மா சாந்தி அடையாது. நீங்களாம் வந்து அவனுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உங்க புருஷன் கூட நீங்க சந்தோஷமா நீங்க வாழ்றதுதான் அவனுக்கு நீங்க செய்யறது நல்லது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே கண்மணி வந்து அப்படியே அவங்க ராகுவை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா நினைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே வீரா அவங்க பிருந்தா எல்லாருமே இருக்கவும் அப்போ வந்து விஜய் வந்து வழக்கம் போல அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அழுது எடுத்து இந்த குடும்பத்தில் உள்ளவங்க என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க விஜய் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ அவங்களுக்காக வந்து வாதாடக்கூடிய வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா your honour, இவங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். அந்த கார்த்தி வந்து அதாவது விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க திட்டமிட்டே கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க இவங்களை கொடுமைப்படுத்துறதுக்காக. அதாவது இவங்க மட்டும் கஷ்டப்படுத்தலை, மாறனு கூட சேர்ந்து தான் கஷ்டப்படுத்திருக்கிறான். மாறன் மட்டும் கிடையாது, அந்த குடும்பமே சேர்ந்து தான் விஜயை போட்டு கஷ்டப்படுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கார்த்தி வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அடுத்த நாளே பிருந்தான்னு ஒரு பொண்ணையா அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது முத நாள் வந்து அதாவது விஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த நாளே பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி இருந்தும் கூட விஜய் வந்து கார்த்தியோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி தான் அவங்க வந்து துடிச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஆனாலும் வந்து விஜயை போட்டு இந்த குடும்பமே சேர்ந்து கஷ்டப்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ மாறன் கார்த்திக்காக வந்து வாதாடக்கூடிய வக்கீல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கவும் அப்போ நீதிபதி வந்து கேட்குறாங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாறன் வந்து சொல்றாங்க, நான் இருக்கிறேன், என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து நடந்த எல்லா கதையும் வந்து நீதிபதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டதுமே உடனே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப விஜய் வந்து சொல்றாங்க, ஐயோ இவர் சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, அநியாயமா என் மேல பழிய சுமத்துறீங்களே, இவங்களுக்கு நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அந்த வீட்டில் வந்து என்ன அடிச்சு அதாவது அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் நான் வசதி இல்லை அப்படிங்கிறதுனால தான் இவங்க இப்படிலாம் வந்து என்னை கஷ்டப்படுத்தி என்னை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்னை தயவு செய்து இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க விஜய் வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கவும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உயிரோட இருக்கும் போதே அடுத்த நாள் என்னென்னா அங்கே உட்காந்துருக்கா பாருங்க பிருந்தான்னு, அவளை ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனாலும் வந்து நான் அதையும் சகிச்சுக்கிட்டு தான் அந்த குடும்பத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருந்து இவங்க எல்லாருமே போட்டு என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. அந்த மாறன் வந்து 2 நாளுக்கு முன்னாடி என்னை தூக்கிட்டு போய் இங்கே பாருங்க அடி அடின்னு அடிச்சுட்டான், இங்கே பாருங்க என்னுடைய காயத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டவும் இதெல்லாம் பார்த்ததுமே நீதிபதிக்கு வந்து அதாவது விஜய் மேலே ஒரு அனுதாபம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. இவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மாறன் வந்து மேலே வந்து அவங்க நீதிபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்கள் செஞ்சிருக்கல அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, இவ என் குடும்பத்துக்கு செஞ்ச துரோகத்துக்கு இவ்வளோ உயிரோடய நான் விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும், என்னங்க நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதி வந்து மாறனை போட்டு திட்டும் போது, என்னை மன்னிச்சிருங்க, அந்த அளவுக்கு என் குடும்பத்தை இவ காயப்படுத்தி இருக்கிறா, இவளால் நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், எந்த பொண்ணையும் நான் இந்த மாதிரிக்கு நான் வந்து நினச்சது கூட கிடையாது, நான் வந்து இந்த மாதிரிக்கு அவங்கள தப்பாக சொன்னதும் கிடையாது, ஆனால் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம நான் அந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன்னா அவள் என் குடும்பத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருப்பான்னு கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து விஜய் சொல்கிறாங்க, ஐயோ மாறன் மச்சான் என்ன இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் அப்படி உங்களுக்கு என்னதான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து நீதிபதி கேட்குறாங்க, இது எல்லாமே நீங்கள் சொல்றீங்களே தவிர ஆனால் எதுக்குமே வந்து விஜய்க்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து மாறன் கிட்ட கேட்கும்போது உடனே வீரா வந்து சொல்றாங்க, ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே எல்லாருமே வந்து வீராவை திரும்பி பார்க்குறாங்க. அப்ப விஜய் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க, என்னது ஆதாரம் இருக்கா, இவகிட்ட அப்படி என்ன ஆதாரத்தை வச்சிருக்கிறா அப்படிங்கவும் இப்ப விஜயோட அம்மாவை பாக்குறாங்க, என்னது திடீர்னு இவ எந்திரிச்சு வந்துட்டு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்கவும், பிருந்தா நீ போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே பிருந்தா வந்து வெளியே போறாங்க. போனதுமே பாலாஜியை அழைச்சிட்டு வராங்க. பாலாஜியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜய் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி அடையவும், அப்ப ராமச்சந்திரன் வந்து பாக்குறாங்க, என்னது யார் இந்த பையன், இந்த பையனுக்கும் விஜய்க்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப மாறன் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பரவாயில்லையே வீரா வந்து இவனை அழைச்சிட்டு வந்துட்டான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ பாலாஜி வந்து சொல்றாங்க, இவ தான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. அப்போ பாலாஜி வந்து விஜயை என்னோட சேர்த்து வச்சிருங்க, அவள் என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் சொல்லவும், அடுத்து வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, ஐயோ இவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இவன் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து வீரன் இன்னொரு ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அதாவது பாண்டியோட கதை முடிஞ்சதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை வந்து அவங்க காட்டவும், இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோவை தான் நம்ம வந்து டெலீட் பண்ணிட்டோம்ல, அப்புறமா எப்படி இவட்ட அந்த வீடியோ வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடையவும், அடுத்ததாக பார்த்தோம்னா கண்மணியும் அவங்க அம்மா வந்து கோர்ட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா வந்து கண்மணியை அழைச்சிக்கிட்டு அவங்க கோர்ட்டுக்கு வரவும், இங்கே பார்த்தோம்னா வந்து விஜய்க்கு எதிரான எல்லா ஆதாரத்தையும் வந்து வீரா வந்து கொடுத்துருவும். இதை பார்த்ததுமே நீதிபதி எல்லாத்தையும் பார்த்ததுமே விஜய் எந்த அளவுக்கு தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா விஜய்க்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல, வசமா அந்த வீரா நம்மளை வந்து சிக்க வச்சுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.